ராவணன் ஒரு மிகப்பெரிய அரக்கன் என்று ராமருடைய மனைவி சீதாவிடம் ராவணன் தவறாக நடந்து கொண்டதால் தான் ராமர் வந்து ராவணனை அழித்து விட்டார் என்று சொல்வார்கள். அது வரலாற்றில் நடந்த உண்மை இல்லை. ராவணனுடைய எதிரிகளால் உருவாக்கப்பட்ட ஒரு கட்டுக்கதை. ராவணன் ஒரு மிகப்பெரிய சிவபக்தன். இலங்கை மக்களையும் இலங்கை ராஜ்யத்தையும் மிகவும் செழுமையாக ஆட்சி செய்த மிகப்பெரிய தமிழ் மாமன்னன். தன்னுடைய தங்கை சூர்பனகை என்னதான் தப்பே பண்ணியிருந்தாலும் கடவுளுடைய அவதாரமாக இருக்கின்ற ராமனுடைய தம்பி லட்சுமணன் தாக்கியது தப்புதான் என்று புரிய வைப்பதற்காக ராமருடைய மனைவி சீதையை இலங்கைக்கு கடத்தினார். ராவணன் நினைத்திருந்தால் சீதையை என்ன வேண்டுமானாலும் பண்ணியிருக்கலாம். ஆனால் ராவணனுடைய சுண்டு விரல் கூட சீதை மேல் பட்டது கிடையாது. ஒரு அண்ணன் தன்னுடைய தங்கச்சி தான் வலியால் அழும்போது அதை வேடிக்கை பார்த்துவிட்டு சும்மா இருந்தால்தான் தப்பு. அது கடவுளாக இருந்தாலும் சரி என்று கடவுள்கிட்டயே தமிழ் மாமன்னன் ராவணன். ராவணனுடைய தம்பி விபீஷணன் ராமரிடம் போய் ராவணனுடைய எல்லா போர் ரகசியங்களையும் சொல்லிவிடுவார். அந்த போர்க்களத்தில் ராமர் ராவணனை கொன்று விடுவார். ராமர் லட்சுமணனை பார்த்து, பரிசுத்தமான வீரன் நீயும் நானும் கிடையாது. நேர்மையாக போர் புரிந்திருந்த ராவணன் தான்.